துன்மார்க்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமொழிகள் 3:33. 1. துன்மார்க்கரின் வீட்டில் ஏன் சாபம்? துன்மார்க்கர்கள் கடவுளின் சட்டங்களை மீறி தங்கள் விருப்பப்படி வாழ்கிறார்கள். அவர்களின் வீடுகளில் அநீதி, ஆணவம், பொறாமை போன்றவை நிறைந்திருக்கும். கடவுளின் ஆசீர்வாதங்களுக்கு விலகியிருக்கும் இத்தகைய வீடுகளுக்கு சாபம் வருவது இயல்பு. 2. நீதிமான்களின் வாசஸ்தலத்தில் ஏன் ஆசீர்வாதம்? நீதிமான்கள் கடவுளின் வழியில் நடந்து அவரது சட்டங்களை மதித்து வாழ்கிறார்கள். அவர்களின் வீடுகளில் அன்பு, அமைதி, கருணை போன்ற நற்பண்புகள் நிறைந்திருக்கும். ஜெபம். அன்பான தேவா, உன் வார்த்தை எங்கள் வாழ்க்கைக்கு தீபமாக இருக்கட்டும். எங்கள் குடும்பங்களின் மீது உன் ஆசீர்வாதங்களை பொழி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.